கோவையில் மாஸ் காட்டும் கவுன்சிலர் மாரிச்செல்வன், மகிழ்ச்சியில் 80வது வார்டு பொதுமக்கள். எங்கள் வார்டில் கட்சி மாறும், ஆனால் காட்சி மாறாது. ஆனால் தற்போது காட்சி மாறியுள்ளது. அதற்கு காரணம் கவுன்சிலர் மாரிச்செல்வன். பொதுமக்கள் மத்தியில் குவியும் பாராட்டுக்கள். கோவை மாநகராட்சி 80வது வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் அதிரடி ஆய்வு மேற்கொண்ட பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன் அப்போது சாலைகள், நடைபாதைகள் மற்றும் வீடுகளின் முன்பாக கழிவுநீர் தேங்கியதால் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு பொதுமக்கள் மத்தியில் டோஸ் கொடுத்த கவுன்சிலர் உடனடியாக நவீன இயந்திரங்கள் மூலம் மாஸ் கிளீனிங் பணிகள் செய்ய உத்தரவு பிறப்பித்தார். இதனை நேரில் கண்ட வார்டு பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் எங்களின் ஓட்டுகளை பெற்று இதுவரையிலும் எத்தனையோ வார்டு கவுன்சிலர்கள் வெற்றி பெற்றுள்ளார்கள். ஆனால் ஒருவரும் இதுபோன்று செய்ததை நாங்கள் பார்த்ததில்லை. நீங்க நல்லா இருக்கணும் என்று அப்பகுதி பொதுமக்கள் சுகாதார குழு தலைவரை வாழ்த்தினார்கள். மேலும் கவுன்சிலர் மாரிச்செல்வன் 80வது வார்டில் உப்பு மண்டி சாலை, கெம்பட்டி காலனி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கு கால்நடையாக நடந்தே சென்று நேரடியாக ஆய்வு மேற்கொண்டார். பொது சுகாதார குழு தலைவர் மாரிச்செல்வன் உத்தரவின் பேரில் மாஸ் கிளீனிங் பணிகள் உடனடியாக நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் வார்டுக்குட்பட்ட பல பகுதிகளில் ஒவ்வொரு வீடாக சென்று பொதுமக்களை நேரில் சந்தித்து அவர்களின் குறைகள் மற்றும் கோரிக்கைகளை கேட்டறிந்து உடனடியாக நிறைவேற்றி தருவதாக வாக்குறுதியளித்தார். அது மட்டுமல்லாமல் அதிகாரிகளிடம் பணிகளை விரைந்து முடிக்கும்படி உத்தரவிட்டார். ஆய்வின் போது நகர்நல அலுவலர் மோகன், உதவி நகர்நல அலுவலர் பூபதி, மண்டல சுகாதார அலுவலர் குணசேகரன், சுகாதார ஆய்வாளர் தனபாலன் மற்றும் தூய்மை பணியாளர்கள், வார்டு செயலாளர் தங்கவேலன், பகுதி 2 துணை செயலாளர் NJ Murugesan, வாரி என்கின்ற ராஜேந்திரன், ரவி மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் உடனிருந்தனர்.